மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏராளம். வாழ்க்கையே பிரச்சனையா இல்ல பிரச்சனை தான் வாழ்க்கையா? இப்படி ஒரு கேள்வியோட தான் நம்ம டெய்லியே காலையில நாளை தொடங்குறோம். வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறதுக்கு நிறைய நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு என்ன வேணும், இந்த தீர்வு என்ன வேணும் அப்படின்னு. உங்களுக்கான தீர்வு நமக்கு ஒரு இடத்துல கிடைக்கும். இந்த தீர்வு திருமண தடையாக இருக்கலாம், நம்மளுடைய வேலை விஷயமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு மன அழுத்தமாக இருக்கலாம், இல்ல குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கலாம். இப்படி தொழில், திருமணம், வாழ்க்கை, தனிமை, இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது ஒரு இடம் தான் நம்மளுடைய டி நகர்ல இருக்கக்கூடிய KPJ gems தான். இந்த கடைக்கு நீங்க போனீங்கன்னா ஒரிஜினல் ரத்தினங்களை எடுத்து உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்ப அதுல என்ன தோஷங்கள் இருக்கு, இதற்கு என்ன நிவர்த்தி அப்படிங்கிற அட்வைஸோட இந்த கடையில நம்மளுடைய ரத்தினங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இதுல உங்களுக்கு வெள்ளியில வேணுமா அல்லது தங்கத்துல வேணுமா, எப்படி வேணுமோ அங்கேயே நீங்க ஆர்டர் பண்ணியும் நீங்க பண்ணிக்கலாம்.